நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னா, பாப்பாவுக்கு செக் பண்ண தான். பாப்பாவுக்கு தலை வந்து கோணையாக இருக்குல்ல, அது வந்து பார்க்க தான் வந்திருக்கோம். நம்ம ஈரோடு ஜிஹெச்க்கு வந்திருக்கோம். வாங்க வீடியோ பார்க்கலாம், என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு சொல்கிறேன். ஓகேவா? ஓபி சீட்டு வாங்குற இடத்த இங்கே எவ்வளோ கூட்டம். தான் இங்கே தான் விளையாட வைப்பாங்க பாப்பாவை. ரூம் எப்படி இருக்குது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. இது ஜிஹெச் தான் இருந்தாலும் செம்மையாக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நானே இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறேன். இங்கே ஏசி கூட ஓடுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இது ஜிஹெச் தான். இப்போ புது பில்டிங் வந்து கட்டியிருக்காங்க ஈரோட்டில் இருக்குது. எத்தனை பேர் இங்கே வந்திருக்கீங்க எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் அது நம்ப முடியலையோ அதையும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வாரம் வாரம் வர சொல்லியிருக்காங்க. பாருங்க வர்ஷா பொண்ணை பாருங்க. வர்ஷா பொண்ணு பக்கத்தில் எத்தனை பால்ஸ் கிடக்குன்னு பாருங்க. விளையாடு. சீட்டு இந்த மாதிரி பெட் சீட்டு வந்து போட்டிருக்காங்க. இதுல இருந்து இது பண்ணுற மாதிரி பாருங்க. நீங்களே பாருங்க, நம்புங்க. பாருங்க. எல்லாம் வச்சுருக்காங்க, குழந்தைங்களுக்கு தேவையான எல்லாம் செம்மையாக இது பண்ணியிருக்காங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வார வாரம் வரணும், புதன்கிழமை புதன்கிழமை. சரி, நம்ம கிளம்பலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை கிளம்ப சொல்லிட்டாங்க, எக்ஸசைஸ் முடிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டாங்க. சரி, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நீங்கள் கவனிப்பீங்க இந்த பூ வச்சுருக்கேன்னு. எனக்கு ரொம்ப நாள் ஆசை பூ வைக்கணும்னு. அதனால் பஸ் ஸ்டாண்டு, ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் பூ விற்பாங்க இல்லையா, அங்கே பார்த்தேன். பார்த்தோன்னே வாங்கணும்னு தோணுச்சு, வாங்கினேன். அப்புறம் பாப்பாவுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இது ஏற்கனவே சொன்னது தான், பிப்ரவரியிலே நான் போயிருந்தேன், அப்போவுமே சொன்னாங்க. அவளுக்கு வந்து பெரிய ஸ்கேன் எடுக்க சொல்லிட்டு இருந்தாங்க. மண்டை ஒரு சைடாக வீங்கிருக்கு.
அதுக்கு வந்து சின்னதாக ஒரு ஸ்கேன் எடுத்தாங்க ஃபஸ்ட்டு. அதில் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இது வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாது, பெரிய ஸ்கேன் வந்து எடுக்கணும், அப்போ தான் நம்ம கன்ஃபார்மாக வந்து சொல்ல முடியும் எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு. அதுக்கு வந்து பணம் செலவாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, 7000 கிட்ட. ஃப்ரீயாக பார்க்கணுன்னா காப்பீட்டு திட்டம் போடணும், அதுக்கு வந்து ரேஷன் கார்டு கையில் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைன்னு சொன்னதுக்கு அப்ளையாச்சும் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ பண்ணலை. அப்போ வந்து பண்ணலையா, சரி வந்து பண்ணலான்னு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்து நாங்கள் கேட்டோம். அப்போ வந்து எலெக்ஷன் டைமாக இருக்குது, இப்போ பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. எலெக்ஷன் முடிஞ்சு இப்போ தான் நான் பண்ணியிருந்தேன். அதையும் நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன்ல உங்களுக்கு. இப்போ வந்து நான் போய் வந்து சொன்னேன் அப்ளை பண்ணிட்டேன்னு. நீங்கள் கையோட ரேஷன் கார்டு வந்து கொண்டு வாங்க, அப்புறம் நாங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து தரோம், அப்புறம் நீங்கள் வந்து காப்பீட்டு திட்டம் போட்டு நம்ம பார்த்துக்கலாம் ஃப்ரீயாக. அதுக்கப்புறம் நீங்கள் வாரம் வாரம் பாப்பாவுக்கு வந்து இங்கே வந்து வரணும். அவளுக்கு வந்து கரெக்டாக வந்து இது இல்லைல்ல, இந்த டைம் அவள் நடக்கணும் கொஞ்சம் கொஞ்சம், அதெல்லாம் இல்லைல்ல, இப்போ தானே உட்காந்துருக்கா, அவள் லேட்டாக பிக்கப் ஆகிறாள், நம்ம எக்ஸசைஸ் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. போயிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்களும் போய் பாருங்கள். மறக்காமல் எங்களுக்கும் உங்கள் சப்போர்ட்டை தாங்க. பாப்பா வந்து இப்போ வந்து விளையாடிட்டுருக்கா. போயிட்டு வந்து பார்த்துட்டு நம்ம அதையும் பார்க்கலாம். பாருங்கள் அவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பாருங்கள். பஸ்ஸில் போயிட்டு வந்த சலிப்பில் வர்ஷா பொண்ணு படுத்திருந்து விளையாடுறாங்க. சலிப்பு பிள்ளைக்கு ஒரே சலிப்பு. வெயில் வேற நல்லா கொளுத்துது ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்த கிளிப்பை பாருங்கள். ஓகே நண்பா.